பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், செங்கடல் என் வழியை தடுத்து விட்டாலும், பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க கானானின் பயணத்திற்கு தடையில்லையே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீரே, நன்மையும் கிருபையும் தொடரச் செய்வீரே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீரே, நன்மையும் கிருபையும் தொடரச் செய்வீரே. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. என் கூட சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். இயேசு போதும் எனக்குன்னு. இயேசு போதும் எனக்கு, இயேசு போதும் எனக்கு, இயேசு போதும், இயேசு போதும், இயேசு போதும் எனக்கு. காலையில இருந்து நான் தூங்குற வரைக்கும் இந்த ஒரு பாட்டு, அப்பா நீங்க எனக்கு போதும். எத்தனை பார்வோன் சேனைகள் என்னை அழிக்கும்படிக்கு என்னை எதிரிட்டு வந்தாலும், செங்கடல் எத்தனை எனக்கு தடையா எது உம்மை சேரக்கூடாதபடி, உம்மை என்னை கிட்டி சேர விடாதபடி எதெல்லாம் என்ன தடையா வந்தாலும் ஆண்டவரே, அப்ப இது எல்லாவற்றையும் ஆண்டவரே என்னத்தான் தடுத்து விட்டாலும் இது எல்லாவற்றிலும் நீர் பாதை உண்டு பண்ணுகிற ஒரு தேவன் எனக்கு என்ன பண்றீங்க இருக்கிறீங்க. எப்படியாவது இயேசுகிட்ட போக கூடாதுன்னு சொல்லி சாத்தான் என்னதான் சதி திட்டங்கள் போட்டாலும் எனக்கென்று ஒரு பாதையை உண்டு பண்ணுகிற ஒரு ஆண்டவர் நீர் இருக்கிறீங்க சுவாமி. அதனால எனக்கு கவலை இல்ல. புல்லுள்ள இடங்கள்ல அப்பா என்னை மேய்ச்சிருவீங்க, அமர்ந்த தண்ணீர்கள் என்னை கொண்டு போய் விடுவீங்க என்று சொல்லி நிச்சயத்தோடு மாண்டவர் யாரும் உங்களை நீங்க நிராகரிச்சாலும், யாரும் உங்களை பார்க்காவிட்டாலும், யாரும் உங்களை அன்பு கூறாவிட்டாலும், யாரும் உங்களை பாசம் காட்டாவிட்டாலும் ஒரு நல்ல தகப்பன் ஒருத்தர் உங்களுக்கு இருக்கிறார். அது மட்டும் நீங்க நினைச்சுக்கிட்டு காலையில சொல்லுங்க, அப்பா ஏசுசாமி நீங்க மட்டும் எனக்கு போதும்பா என்று சொல்லி அந்த தெய்வத்தை என்ன பண்ணுங்க, அவரையே சார்ந்து வாழ. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.